அதாவது நீங்க ஒரு மளிகை கடை வச்சிருக்கீங்கன்னா அப்ப உங்க கடையில இருந்துட்டு ஆயிலை நீங்க சேல் பண்ணுவீங்க, அதாவது சமையல் ஆயிலை நீங்க சேல்ஸ் பண்ணுவீங்க. ஆனா உங்ககிட்ட வர கஸ்டமர் கேட்கிற கேள்வி என்னன்னா, GST கம்மி பண்ணிட்டாங்களே, ஏன் சமையல் ஆயில் ஒன்றும் கம்மி ஆகல ரேட்டு அப்படின்ட்டுன்னு. ஆக்சுவலா பொதுவாகவே ஃபெஸ்டிவல் டைம்ல சமையல் ஆயில், அதாவது வந்துட்டு பாத்தீங்கன்னா சன்ஃப்ளவர் ஆயிலை வந்துட்டு அதாவது அதோட மார்க்கெட்டிங் ரேட்டு வந்துட்டு அதிகமாக இருக்கும். ஆனால் இப்போ இந்த ஃபெஸ்டிவல் டைமுக்கு முன்னாடியே GSTயை கம்மி பண்ணதால ஏன் எண்ணெயோட விலை கம்மி ஆகலைன்னு உங்ககிட்ட கஸ்டமர் கேட்டு இருந்தாங்கன்னா அப்போ இந்த வீடியோவை உங்கள் கஸ்டமருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஆக்சுவலாக இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிற விஷயம், ஒரு மல்லிகை கார்டு எந்த அளவுக்கு ஆயிலோட விலை கம்மியாக இருக்கா இல்லையா, கஸ்டமர் கேட்கும் பொழுது அவர் என்ன பதில் சொல்றாரு.